அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம் அனைவரையும் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமைமிக்க உம்மத்தில் ஒருவராக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிந்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் காமிலான ஷேகுமார்களின் கரம் பிடிக்கும் பாக்கியத்தையும் அவர்கள் தீதிலே அமரும் பாக்கியத்தையும் நசீபாக்கினானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அதற்கு ஒரே காரணம், சகல கோடி சிருஷ்டிகளின் சகல தேவைகளையும் சதா உடனிருந்து பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் யாருமே இல்லை இல்லல்லா. இந்த கலிமாவுடைய விளக்கத்தை நமக்கு புகட்டிய, ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு அளித்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஷேഖநாயகத்தம் ஷேഖநாயகம் அவர்களுடைய புனிதமிக்க அந்த மீலாது ஷரீஃபிலே நாம் கலந்திருக்கிறோம். ஷேഖநாயகம் சொல்லுவார்கள், பொதுவாக மீலாது கொண்டாடலாமா, ஒரு பிறந்த நாள் விழா கொண்டாடலாமா அப்படின்னா சர்க்கார் சொல்லுவாங்க, வேண்டாம்ப்பா, கொண்டாட கொண்டா கொண்டாட வேண்டாம். ஏனென்று சொன்னால் நாம் பிறந்தது என்பது நமக்கு நல்லதாக பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்டதுதான் நமக்கு. இப்போ நாம் பிறந்த அல்லாஹ் சர்க்கார் சொல்லுவாங்க, அபூபக்கர் நாயகம் உமர் நாயகம் போன்ற பெரிய பெரிய சஹாபாக்கெல்லாம் சொல்லுவாங்களாம், நான் ஒரு மண்ணாக ஆகியிருக்க வேண்டாமா, ஒரு செடி கொடியாக ஆகியிருக்க வேண்டாமா, ஒரு சாதாரண அல்லாஹுடைய மற்ற ஹலக்காக ஆகியிருந்தா எந்த ஹிசாபு கிதாப் இல்லை, கியாமத்து நாளில் எந்த கேள்வி கணக்கு இல்லை, ஏண்டா நியமத்தை கொடுத்தேன் உனக்கு என்ன என்ன பண்ண என்பதா அல்லாஹ் கேள்வி கேட்பானா? விட்டுருவான் அல்லாஹு தாலா. கியாமத்து நாள் எல்லா வஸ்துவும் வரும், மண்ணோட மண்ணாக போயிடும். ஆனால் எப்போ நாம் மனிதர்களாக படைக்கப்பட்டோமோ இதற்கடுத்து நம்ம கேள்வி கணக்கு கண்டிப்பாக கியாமத்து நாளில் இருக்குது. நம்ம கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நியமத்திற்கும் அல்லாஹு தாலா கேள்வி கேட்பான். சும்ம லத்துஸ் அலுன்ன யௌமைதின் அனின் நயீம் சொல்கிறான் இல்லையா அல்லாஹு தாலா குர்ஆன்ல. ஒவ்வொரு நியமத்துக்கும் அல்லாஹு தாலா கண்டிப்பாக கேள்வி கேட்பான்.
நம்முடைய சாப்பாடு போன்ற வெளி நியாமத்தா இருக்கட்டும், உள் நியாமத்தா இருக்கட்டும், நம்ம ஷேഖநாயக ஒரு நியாமத்து, எல்லா நியாமத்திற்கும் அல்லாஹ் தஆலா கண்டிப்பா கியாமத்து நாள் கேள்வி கேட்பான். அதனால தான் பெரிய பெரிய சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நான் ஒரு மண்ணாக ஒரு செடி கொடியாக ஆகியிருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், எதுக்குமே கேள்வி எனக்கு இல்லையே என்று சொல்லுவாங்களாம். சர்க்கார் சொல்லுவாங்க, நாம் பிறந்தது என்பது நமக்கு கஷ்ட காலம்தான் நமக்கு, அதனால நாம் பிறந்ததை ஒரு விழாவாக கொண்டாடலாமா? தேவையே கிடையாது. ஆனால் சில பேருடைய பிறப்பு என்பது உலக மக்களுக்கு ரொம்ப பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். மக்களுக்கு இருளிலிருந்து வெளிச்சத்தை கொண்டு வந்ததா நியாமத்தா இருக்கும். அவங்க பிறப்பு வந்து மிக கொண்டாடக்கூடிய நியாமத்து. அப்ப உடனே நீங்க அந்த பல்பு கண்டுபிடிச்சாரே, மக்கள் இருளிலிருந்து வெளிச்சம் கொண்டாண்டாரு கண அப்படி கணக்கு போடுவீங்களா? அந்த இருளிலிருந்து வெளிச்சம் இல்லை, கல்புடைய இருள். கல்பு மாசிவல்லாஹின் பக்கம் மாயிலா மாயிலாகக்கூடியது, சாயக்கூடியது. மாயிலா மத்த மாசிவல்லாஹின் பக்கம் செல்லக்கூடிய கல்வை அல்லாஹின் பக்கம் சேர்க்கக்கூடிய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம் ஷேகுமார்கள். அதுதான் அன்பியாக்கள் வந்தாங்க. அந்த அன்பியாக்களுடைய பிறப்பை கொண்டாடுவது சுன்னத்தே ரசூல். அந்த அன்பியாக்களுடைய பிறப்பை வெளிப்படுத்துவது, சந்தோஷத்தை வெளிப்படுவது ரசூல்லா கற்று கற்றுக் கொடுத்தது. ஒரு சஹாபி வந்தாங்க ரசூல்லாட்ட, யா ரசூலுல்லாஹ், நான் வந்து நோன்பு வைக்கிறேன் நினைக்கிறேன் வாரத்துல, எந்த வா எந்த நாள் நோன்பு வைக்கிறேன் சொல்லுங்க. பெருமாள் சொன்னா, திங்கட்கிழமை நோன்பு வைங்கம்மா, அன்றுதான் நான் பிறந்தேன், திங்கட்கிழமை நோன்பு வையுங்கள் என்று பெருமா சொல்லி கொடுத்தாங்க. என்ன தெரியுது நமக்கு? இப்போ ரசூல்லா பிறந்து நமக்கு சந்தோஷம் தானே. அப்ப அந்த நாள் நோன்பு, மற்ற நாள் எப்ப நோன்பு வைக்கிறான், அந்த நாள் நோன்பு மிக மேலானது கற்றுக் கொடுக்குறாங்க ரசூலுல்லா. என்ன காரணம்? ரசூலுல்லா வந்தது நமக்கு சந்தோஷம். நமக்கு ரசூலுல்லா வந்தாங்க, இஸ்லாத்தை கொடுத்தாங்க, தீன் இஸ்லாம் கொடுத்தாங்க, முஸ்லீம் ஆக்கி வச்சாங்க நம்மளை. அதே மாதிரி அந்த ரசூலுடைய வாரிசுகளாகிய ஷேகுமார்கள், அந்த ரசூலுடைய அல் உலமாவும் வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் யாருமா? அல்லாஹ் ரசூலுடைய அன்பியாக்களுடைய வாரிசுகள். அந்த உலமாக்கள் வந்தது, உலமாக்கள் தீன் பணி செய்யறாங்க. ஷேகுமார்கள் அந்தரங்கமான சூஃபியத்தான கல்புடைய சு சுத்தம் பண்றாங்க, கல்பை கிளீன் பண்றாங்க. ஆலிமாகவும் அவர்கள் மக்களுக்கு தீனை கொடுக்குறாங்க, அல்லாஹ் தான் இலாஹ் என்ற இல்மை கொடுக்குறாங்க. அவங்க மக்களை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாங்க. மாசிவல்லாஹின் பக்கம் சாயக்கூடிய கல்பை அல்லாஹின் பக்கம் சாட்சி விடுறாங்க. இந்த வேலைகளை அவுலியாக்கள் செய்கிறார்கள். அவங்க அவங்களே நம்ம கொண்டாடுறோம், அவங்களும் நமக்கு சந்தோஷம், அவங்க பிறந்தது அவங்க சந்தோஷம். அவங்க அவர் அவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் நாம் இருளில் போயிருப்போம். எப்படி ரசூல்லா வரல, நாம வந்து செம்மல் நபி வரவில்லையே சிலைக்கு முன் விழுந்திருப்போம். அல்ல ரசூல்லாவெல்லாம் சிலை சிலைக்கு மேலே போயிருப்போமோ, எப்படி நேரடியாக கடவுளாக நம்ம வந்து சிலைகளை வணங்கியிருப்போமோ, அதே மாதிரி ஷேகுமார்கள் வரல அப்படின்னா நம்ம நேரடியாக வணங்க வணங்காவிட்டாலும் கல்புல வணங்கியிருப்போம். இந்த மாசி தான் நம்ம தேவை புரி செய்யும், அத்தாம தான் நமக்கு இலாகு, பெற்றோர்கள் தான் நமக்கு இலாகு, குழந்தை தான் நம்ம பிற்காலத்து நமக்கு இலாகு என்பதாக ஒவ்வொன்றையும் இலாகாக்கி, எதெல்லாம் நஃபா செய்தோ இலாகாக்கி, எதெல்லாம் வர செய்தோ இலாகாக்கி, இப்படி வாழக்கூடிய சமூகத்தை ஷேகுமார்கள் என்ன பண்றாங்க வந்து எதுவுமே இலாஹ் இல்லம்மா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ் மட்டும்தான் இலாஹ் என்ற கலிமாவை திரும்ப திரும்ப சொல்லி நம்ம அல்லாஹ் மட்டும்தான் இலாஹ் என்ற கொள்கையை மாத்திட்டாங்களா இல்லையா? இப்போ உலகத்துல எது போனாலும் கவலை இருக்காது மனசுல, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி மனசுல கவலை இருக்காது. லா இலாஹ அல்லாஹ் இருக்க நம்ம கூட உலகத்துல எதுவுமே யாருமே கண்டுக்கல கண்டுக்கல நம்மள யாரும் மதிக்கல, நம்மள பொருட்டா மதிக்கல, கஷ்டமா இருக்கும் மனசு. இப்ப நம்ம அல்லாஹ் இருக்காம நம்ம கூட அந்த அல்லாஹ் எனக்கு இலாஹா இருக்கிறான்ப்பா என்ற ஒரு தைரியத்தை கொடுத்தவர் சேகுமார்கள். அதே மாதிரி சகா சொல்லுவாங்க, சேகனா என்னை பார்த்த வரைக்கும் எப்படியெல்லாம் ரசூல்லா பார்த்தோம், சஹாபாக்களை பார்த்தாங்களோ, சஹாபாக்கள் ரசூல்லாடி பார்த்தாங்களோ, ரசூல்லாடி கான ஹுலுகுஹு குர்ஆன், ரசூல்லாடி ஹுலுகா குர்ஆன் இருந்துச்சா இல்லையா, அதே போல அந்த ஹுலுக்கே ரசூலை அப்படியே கொண்டவர்கள் தான் சேகுமார்கள், வலிமார்கள். சகா சொல்லுவாங்க, ஒரு பெரிய சூஃபி இருந்தாங்கம்மா, அவங்கள்ட்ட மாதிரி வேலை செஞ்சார், ஒரு முறிதா இருந்தார் கொஞ்ச காலம். கொஞ்ச காலம் கூட இருந்துட்டு அப்புறம் பிரிஞ்சு போறாரு. அவர் சொன்னாராம், நீங்க பெரிய ஷேக்குன்னு சொல்றீங்க, பெரிய அவுலியான்னு சொல்றாங்க மக்கள் எல்லாம், அதுதான் உங்க கூட இருந்து பார்த்தேன், நான் இருந்து பார்த்த வரை உங்கள்கிட்ட எந்த ஒரு கராமதியும் பார்க்கலையே, உங்கள்கிட்ட எந்த ஒரு முஅஜிஸா பெரிய சூஃபி பெரிய கோக்கட்டுன்னு சொல்றாங்க, நான் எதுவும் பார்க்கலையே, உங்கள்கிட்ட தண்ணியில மிதக்கல, வானத்துல பறக்கல, பார்க்கலையே உங்கள்கிட்ட. ஷேக் சொன்னாங்கன்னா, அட மடைய அட அடப்ப மடப்பையில ஷேக் என்றால் வலியுல்லா என்றால் தண்ணியில் பறந்து தண்ணியில் நடந்தே ஆகணுமா, வானத்தில் பறந்தே ஆகணுமா? நீ என்னிடம் இருந்த காலமெல்லாம் ஒரே ஒரு முறையாச்சும் நான் தஹஜ்ஜுத் தொழுகை மிஸ் பண்ண பாத்தியா? இல்ல. ஒரே ஒரு முறையாச்சும் லொஹருடைய முன் சுன்னத் பின் சுன்னத் விட்டேன் பாத்தியா? இல்ல. இதுதான் ஷேக் கிடையாது, இதுதான் ரசூலுல்லாஹ் வழிமுறை. இது ரசூலுல்லாஹ் சுன்னத்தை சரியாக தொழுவார்கள் பாத்தியா? ஷேக் ஆகிய ஷேக்மார்கள் அதே போல பரிபூர்ணமாக ரசூலுல்லாஹ் பின்பற்றுபவர்கள் தான் ஷேகுமார்கள். பரிபூர்ணமாக ரசூலுல்லாஹ்வுடைய இத்திபாயை பரிபூர்ணமாக செய்பவர்கள் தான் ஷேகுமார்கள். எதுவும் அணுவளவும் மிஸ் பண்ணாம எப்படி ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்தாங்களோ அதே போல் இந்த காலத்தில் வாழக்கூடிய இந்த காலத்திலே வாழக்கூடிய ரசூலுல்லாஹை பின்பற்றியவர்கள் தான் ஷேகுமார்கள் பரிபூர்ணமாக. அதே போல் ரசூலுல்லாஹ் மாதிரி தாடி, ரசூலுல்லாஹ் மாதிரி கிர்தா, ரசூலுல்லாஹ் மாதிரி அபா தலப்பா, இவ்வாறாக நம்ம ஷேகை நாம் பார்க்கிறோம். இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை கொண்டு கொண்டவர் ஷேகுமார்கள். இதனால் நம்ம என்ன பண்றோம், ஷேகுடைய மீலாதையும் கொண்டாடுறோம். அதே மாதிரி வெளிரங்கத்தை உள்ளரங்கத்தை சர்க்கார் சொல்லுவாங்க, ஒரு முறை கூட நான் பார்த்த வரைக்கும், சர்க்காரை பார்த்த வரைக்கும் ஒரே ஒரு முறை கூட தொழுகையை கதா செஞ்சதே இல்லை சர்க்கார். சின்ன வயசுல சரி என்னைக்காச்சும் ஒரு நாள் ஃபஜ்ர் அதான் அடிக்க தூங்கிடுவோம், ஃபஜ்ர் ஆறு மணி வரையும் சொல்லுவோம். மற்றபடி நாங்கள் நாங்கள் பார்த்த வரை ஒரே ஒரு முறைக்கு சர்க்கார் நாயகம் தெரிந்தோ அறிந்தோ தொழுகைகளை கதா செய்ததே கிடையாது. இதுதான் ஷேഖோட அடையாளம், இதுதான் ஷேகுமாருடைய அதிசயம், கராமத்து இதுதான். இது எங்க பிரயாணம் சஃபர் போறோம், ட்ரெயின்ல போறோம், கார்ல பஸ்ல எது போறாலும் எதுல போனாலும் சரி, எவ்வளவு தூரம் போனாலும் சரி, ஒன்னும் சர்க்கார் இங்கே பிளான் போட்டுருவாங்க, இல்லைன்னா சஃபரே வேண்டாம் கேன்சல் பண்ணிட்டு தொழுது போய்க்கலாம், ஏன்னா முக்கியம் அது அது முக்கியம் எங்களுக்கு என்பதா சர்க்கார் நாயகம் பரிபூர்ணமாக ஷரியத் படி வாழ்ந்து காமிச்சாங்க. எப்படி ரசூலுல்லாஹ் வாழ்ந்து காமிச்சாங்களோ, எப்படி ரசூலுல்லாஹ் வாழ சொன்னாங்களோ அதன்படி வாழ்பவர்கள் தான் ஷேகுமார்கள். எல்லா விஷயத்திலையும் சரி, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு பரிபூர்ணமாக ஒவ்வொரு சொட்டு காசையும் எண்ணி கொடுப்பவர்கள் ஷேகுமார்கள் அவர்கள். எதையும் அல்லாஹுக்காக வேண்டி பரிபூர்ணமாக தன்னை விட்டு கொடுத்தவர் ஷேகுமார்கள், தன் நஃப்ஸை உடைச்சு போட்டவர் ஷேகுமார்கள். அந்த ஷேഖை நாம் கண்ணால் பார்க்கும்போது அவருடைய மீலாதை கண்டிப்பாக கொண்டாடணும். என்ன காரணம்? அவர்கள் பிறந்தது, அவர்கள் வாழ்வது நமக்காக வேண்டி, தன தன் நஃப்ஸுக்காக வாழணும் அப்படின்னு ஷேக் வாழணும் அப்படின்னா எவ்வளோ ஆடம்பரம் வாழ்ந்துக்கலாமே, அப்படி இல்லையே, நமக்காக வந்து வாழ்றாங்க, ஒவ்வொரு விஷயமும் நமக்காக செய்கிறாங்க. சர்க்கா சொன்னாங்க, ஒரு ஹல்வா வரும்பா, அந்த ஹல்வா வீட்டுக்கு கொண்டு போகாம ஐம்பது பிள்ளைங்க இருப்பாங்க, ஐம்பது பேருக்கு ஒவ்வொரு ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு பிரித்து கொடுத்துருவோம். சக்கா கொடுக்க கொடுக்க சொல்லுவாங்க, எத்தனை கொடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு பூந்தி வரும், ஒரு லட்டு வரும், நாலு லட்டு வரும். அந்த நாலு லட்டை சர்க்கார் நாயகம் வீட்டுக்கு கொண்டு போனால் பிள்ளைங்க கொடுக்கலாமே நினைக்க மாட்டாங்க. நாலு லட்டையும் முழுசா கொடுக்க முடியாது, உடச்சி போடுப்பா, உடச்சி போட்டு நாலு லட்டு பூந்தியாக்கி எல்லா பிள்ளையும் கொடுத்துருவாங்க. இதுதான் ஷேகுமார்கள் எப்படி ரசூல்லா பார்த்தாங்களோ, ரசூல்லா அவர்களுக்கு ஒரு சலாசம் அவர்களுக்கு ஒரு ஹதியா வரும். அப்படியே சொல்ல என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க, வீட்டுக்கு கொண்டு வரவே மாட்டாங்க. ஒரு முறை ரசூல்லாவுக்கு வந்து ஒரு போரில் கனிமத் வந்துச்சு. ரசூல்லா மொத்த மொத்த கனிமத்தையும் வச்சு பிரித்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஃபாத்திமா நாயகம் வந்தாங்க, வந்து யார் ரசூலுல்லா, எனக்கு வேலை செய்ய சிரமமாக இருக்கு யா ரசூலுல்லா, எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு இது வாங்கி கொடுங்க, ஒரு அடி அடிமை பையனை வேலைக்கு கொடுங்க, அவன் வேலைக்கு வச்சுக்கணும் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லா சொன்னாங்க, அப்படியாமா ஒன்று சொல்ல சொல்ல எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அவங்க ஃபாத்திமா கொடுக்கவே இல்லை. கடைசி அவன் வீட்டுக்கு போய் ரசூலுல்லா வந்து ஒரு தஸ்பீஹ் கத்தரேன், அந்த தஸ்பீஹ் ஓதுனீங்க அப்படின்னா பல மடங்கு உங்கள் வேலை லேசாக்கி வைப்பான், பல சவாபு கொடுக்கும்னு சொல்லி ரசூலுல்லா வந்து அவங்க தஸ்பீஹ் கற்றுக் கொடுத்தாங்க உங்களுக்கு. இதே போல ஷேக் நாயத்தை பார்க்குறோம். ஒரு முறை எங்கள் அக்கா கேட்டாங்க சர்க்கார்ட்ட வந்து, உங்கள் பீரோ வாங்கி கொடுங்க, சாமான் வைக்க சிரமமாக இருக்குன்னு கேட்டாங்க. சர்க்கார் உடனே பீரோவாமா தேவை, உலகத்தில் சாமான சேர்க்க பார்க்காத குறைக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காராக உட்காந்து துணியெல்லாம் இருக்க பீரோ அட்ஜஸ்ட் பண்ணி துணி இந்த துணி இந்த இதெல்லாம் யூஸ் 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 இல்லாத துணி துணி மேலே வச்சிரு, யூஸ் பண்ணுற துணி அடியில் வை அப்படின்னு சர்க்கார் பிரித்து வச்சுட்டு போகிறாங்க. எப்படி ரசூல்லா ஷஹாபாக்களை பார்த்தாங்களோ அதே மாதிரி நம்ம ஷேக் நாயக் இங்கே பார்க்குறோம். ரசூல்லா மீலாது கொண்டாடுறோமா இல்லையா, அதே போல் ஷேக் நாயத்தை நம்ம கொண்டாடுறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஆக என்ன சொல்ல வரேன், ஷரியத்துப்படி பரிபூர்ணமாக வாழ்வோர் ஷேகுமார்கள், தரீகத்தின்படி பரிபூர்ணமாக வாழ்வோர் ஷேகுமார்கள். எப்படி ரசூலுல்லாஹ் இருந்தாங்களோ அதே போல் நமக்கு வாழ்ந்து காட்டுபவர் ஷேகுமார்கள் சொல்ல வரேன். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. வாக்குதான் அல்ஹம்துலில்லாஹ்.